அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். Profit and loss, லாபம் மற்றும் நஷ்டம் ரொம்ப ஈஸியாக ஷார்ட்கட்டில் எந்த ஒரு ஃபார்முலாவுமே யூஸ் பண்ணாமல் ரொம்ப ஒன் ஆர் டூ ஸ்டெப்லேயே ஈஸியாக அந்த ஆன்சரை கண்டுபிடிக்க போகிறோம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா பர்சன்டேஜ் ப்ளஸ் கூட்டு வட்டி மற்றும் தனி வட்டி அந்த ரெண்டு டாப்பிக்கான வீடியோவும் போஸ்ட் பண்ணியிருக்கோம். அந்த ரெண்டு டாப்பிக்கான வீடியோட லிங்க்கும் கீழே டெஸ்கிரிப்ஷன்லேயே கொடுத்துருக்கோம், பார்க்காதவங்க பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இன்னைக்கான ஃபர்ஸ்ட் சம் பாருங்க. கயல் அஞ்சு டசன் முட்டைகளை வாங்கினார். அதில் நாற்பத்தைந்து முட்டைகள் நல்ல முட்டைகள் எனில் கெட்டுப்போன முட்டைகளின் சதவீதத்தை காண்க. ஸோ இந்த சம் பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கேட்ட சம். ஸோ நல்லா தெளிவாக பாருங்க. கயல் அஞ்சு டசன் முட்டைகள் வாங்குறாங்க. ஸோ நமக்கு கிடைச்ச க்ளூ பாயிண்ட். ஸோ ஒரு சம்மை சால்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த சம்மை ஒன் ஆர் டூ டைம்ஸ் நல்லா தெளிவாக படிச்சுக்கோங்க. தெளிவாக படித்து கான்செப்டை புரிஞ்சிட்டிங்கனாவே அதுக்கான ஆன்சர் வந்து நம்ம ஈஸியாக வந்து கண்டுபிடிச்சிடலாம். ஃபர்ஸ்ட் அஞ்சு டசன் முட்டைகளை வாங்குறாங்க. அப்போ ஒரு டசன் அப்படிங்கிறது என்ன? ஒரு டசன், சரிங்களா? ஸோ ஒரு டசன் அப்படிங்கிறது பன்னெண்டு, அதோட மதிப்பு வந்து பன்னெண்டு. ஸோ இப்போ அஞ்சு டசன் அப்படிங்கிறது என்னது? ஸோ அஞ்சு டசன். ஸோ அஞ்சு டசன் அப்படிங்கிறது அறுபது, சரிங்களா? பன்னெண்டு இன்ட்டு அஞ்சு சிக்கோல்ட்டு அறுபது, சரிங்களா? ஸோ இப்போ அறுபது முட்டை இருக்கு. அதில் நாற்பத்தைந்து முட்டைகள் நல்ல முட்டைகள். நாற்பத்தஞ்சு முட்டைகள் நல்ல முட்டைகள்னா மீதி கெட்ட முட்டைகள் எத்தனை இருக்கும்? மீதி பதினஞ்சு இருக்கும், சரிங்களா? கெட்ட போன முட்டைகள். ஸோ கெட்டு போன முட்டைகள் நமக்கு தேவை. ஏன்னா அதோட சதவீதம் தான் சம்பளம் வந்து கேட்டிருக்காங்க. அறுபது மைனஸ் நாற்பத்தஞ்சு நல்ல முட்டைகள் சிக்கோட்டு பதினஞ்சு கெட்டு போன முட்டைகள் நமக்கு வந்து கிடைக்கும். இப்போ நமக்கு தேவை கெட்டு போன முட்டைகளின் சதவீதம். இப்போ பாருங்க, மொத்த முட்டைகள் அறுபது, பதினஞ்சு முட்டைகள் வந்து கெட்டு போன முட்டைகள் இன்ட்டு அதோட பர்சன்டேஜ். அவ்வளோதாங்க. இதுதான் கான்செப்ட். ரொம்ப ஈஸியாக முடிச்சிட்டோம். ஒரு பாஞ்சு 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 நான்கு அறுபது, ஒரு நாலு நான்கு இருபத்தஞ்சு நாள் நூறு. ஸோ இப்போ ஆன்சர் இருபத்தஞ்சு சதவீதம் ஃபைனலாக. ஸோ இது இந்த ஸ்டெப்புக்கு நீங்கள் கொண்டு வந்துட்டீங்கன்னாவே ஆன்சர் வந்து ஃபைனலாக ஈஸியாக வந்து கண்டுபிடிச்சிடலாம். So answer option C twenty five percentage. Next sum பாருங்க. ஒரு பூக்கூடையை ரூ ஐநூற்றி இருபத்தி எட்டுக்கு விற்று ஒரு பெண் இருபது சதவீதம் லாபம் பெறுகிறார். இருபத்தைந்து சதவீதம் லாபம் பெற அவர் அதை என்ன விலைக்கு விற்க வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. செம்ம ஒன் ஆர் டூ டைம் நல்லா தெளிவாக படிங்க. ஒரு பூ கூடையை ஐநூற்றி இருபத்தி எட்டுக்கு விற்று ஒரு பெண் இருபது சதவீதம் லாபம். ஸோ இது நமக்கு கிடைச்ச க்ளூ பாயிண்ட். இந்த சம்மில் இருபத்தஞ்சு சதவீதம் லாபம் பெற. ஸோ இந்த சம்மில் வந்து நீங்கள் வந்து மேலும் இருபத்தஞ்சு சதவீதம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கூடாது. நல்லா பாருங்க, அந்த வார்த்தை கொடுக்கவே கிடையாது. இருபத்தைந்து சதவீதம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஸோ இருபதுலேருந்து இருபத்தஞ்சு சதவீதம், சரிங்களா? நமக்கு இன்னும் ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் வந்து தேவை. அஞ்சு பர்சன்டேஜ் தான் எக்ஸ்ட்ரா தேவை. அந்த அஞ்சு பர்சன்டேஜ் லாபம் பெற அவர் அதை என்ன விலைக்கு விற்க வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ ஒரு பூ கூடை, அதில் எவ்வளோ லாபம் பெற்றிருக்காங்க? இருபது சதவீதம். அப்போ அந்த பொருளோட அசல் விலை என்ன இருக்கும்? எப்போவுமே ஒரு பொருளோட அசல் விலை அப்படி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நூறு தான், சரிங்களா? இப்போ இருபது சதவீதம் லாபம் பெற்றிருக்காங்க.
ஹண்ட்ரட் ப்ளஸ் இருபது சதவீதம், அப்போது நூற்றி இருபது சதவீதம். நூற்றி இருபது சதவீதம் விற்றுருக்காங்க. அப்போ நூற்றி இருபது சதவீதம் விற்றதுக்கு அதோட மதிப்பு ஐநூற்றி இருபத்தி எட்டு. நூற்றி இருபது சதவீதம் ஐநூற்றி இருபத்தி எட்டுனா நமக்கு என்ன தேவை? இன்னும் ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் தேவை. அஞ்சு பர்சன்டேஜ்னா நூற்றி இருபத்தைந்து சதவீதம் வந்து நமக்கு தேவை. அப்போ பாருங்க, நூற்றி இருபது சதவீதம் ஐநூற்றி இருபத்தி எட்டு அப்படின்னா நூற்றி இருபத்தைந்து சதவீதம் என்ன? ஸோ இதுதான் கான்செப்ட். ஸோ இந்த இதுதான் இந்த ஃபைனல் ஸ்டெப் தான். இதை போட்டிங்கன்னாவே அதுக்கான Answer வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஸோ சரிங்களா? இப்போ பாருங்க, ஸோ இருபத்தி அஞ்சு இருபத்தி நாலு, ஸோ படிச்சீங்கன்னா இருபத்தி நாலு, ஸோ இருபத்தி ரெண்டு அடிச்சிங்கன்னா இருபத்தி ரெண்டு, ஸோ இன்ட்டு இருபத்தஞ்சி சிக்கோட்டு போட்டிங்கன்னா ஐநூற்றி ஐம்பது. சரிங்களா? ஃபைனல் Answer லாஸ்ட்டாக ஐநூற்றி ஐம்பது. Answer option B. ரொம்ப ஈஸியாக வந்து கண்டுபிடிச்சிடலாம். ஸோ இந்த இடத்துல நீங்கள் சம்ம வந்து தெளிவாக குழப்பாமல் படிக்கணும். சரிங்களா? மேலும் இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் போட்டுறாதீங்க, ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் தான் கேட்டிருக்காங்க. அந்த வார்த்தை கொடுத்தா மட்டும்தான் நீங்கள் ஆட் பண்ணணும். நெக்ஸ்ட் சம் பாருங்க. குமரன் இருபது சதவீதம் தள்ளுபடியுடன் ஒரு ரெயின் கோட்டை வாங்கி ரூபாய் இருபத்தைந்தை சேமிக்கிறார் எனில் ரெயின் கோட்டின் அசல் விலை என்ன? எப்பவுமே ஒரு பொருளோட அசல் விலை நூறு ரூபாய். சரிங்களா? நூறு தான் இருக்கும். அவர் என்ன சொல்லியிருக்காங்க? இப்போ நம்ம அந்த அசல் விலை தான் நம்ம கண்டுபிடிக்கிறோம். ஆனால் அவர் இருபது சதவீதம் தள்ளுபடி பண்ணி தான் அந்த ரெயின் கோட்டை இருபத்தஞ்சு ரூபா வந்து சேமிக்கிறாரு. அப்போ இருபது சதவீதம் அப்படிங்கிறது என்னது? இது நமக்கு கிடைச்ச குழு பாயிண்ட். இருபது சதவீதம் அப்படிங்கிறது இருபத்தஞ்சு ரூபா. சரிங்களா? அப்போ அசல் விலை தான் கேட்டிருக்காங்க. அப்போ நூறு சதவீதம் என்ன? அவ்வளோதான், சிம்பிளாக முடிஞ்சிருச்சு. இருபது சதவீதம் இருபத்தஞ்சுன்னா இருபது சதவீதம் இருபத்தைந்து அப்படின்னா நூறு சதவீதம் என்ன? Simple concept. ஓர் இருபது இருபது அஞ்சு. ஸோ இருபத்தஞ்சு அஞ்சு நூற்றி இருபத்தஞ்சு. So final answer option C. ரொம்ப ரெண்டே ஸ்டெப் தான். கான்செப்டை புரிஞ்சுட்டீங்கன்னா Answer வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சலாம். ஸோ இந்த சம் பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி இன்ஜினியரிங் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கேட்ட சம். நெக்ஸ்ட், குறித்த விலை ரூ எட்நூத்தி நாற்பது உடைய ஒரு பொருள் எழுநூத்தி பதினாலுக்கு விற்கப்பட்டது. அதன் தள்ளுபடி சதவீதம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ ஒரு பொருளை குறிச்சிருக்காங்க. அந்த பொருளோட ஒரிஜினல் மதிப்பு எட்நூத்தி நாற்பது ரூபா. ஆனா அதை எழுநூத்தி பதினாலு ரூபாய்க்கு வித்திருக்காங்க. அதை அப்போனா அதோட மதிப்பு என்னது? குறைஞ்சிருக்கு. ஸோ தள்ளுபடி ஆயிருக்கு. அந்த தள்ளுபடி சதவீதத்தான் வந்து கேட்குறாங்க. ஸோ இந்த சம் பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி ரிசர்ச் அசிஸ்டன்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கேட்ட சம். ஸோ ஒரு பொருளோட குறிச்ச விலையோட மதிப்பு எட்நூத்தி நாற்பது ரூபா. அந்த எட்நூத்தி நாற்பது ரூபாயிலிருந்து தள்ளுபடி பண்ணி அதோட மதிப்பை, தள்ளுபடி எவ்வளோ மதிப்பு எழுநூத்தி பதினாலு ரூபாய்க்கு விற்றுருக்காங்க. ஸோ அப்போது இந்த குறிச்ச விலையிலிருந்து இந்த எழுநூத்தி பதினாலை மைனஸ் பண்ணால் நமக்கு தள்ளுபடி கிடைச்சிருமா? ஸோ அப்போ எட்நூத்தி நாற்பது மைனஸ் எழுநூத்தி பதினாலு. ஸோ இதை மைனஸ் பண்ணிங்கன்னா இதுக்கான Answer நூற்றி இருபத்தி ஆறு. ஸோ இப்போ நமக்கு தள்ளுபடி கிடைச்சிருச்சு. சம்மில் கேட்டது தள்ளுபடி சதவீதம் என்ன அப்படின்னு சொல்லி தான் கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ தள்ளுபடி சதவீதம் என்ன? நல்லா பாருங்க. அதாவது மொத்த மதிப்பு எவ்வளவு? எட்நூத்தி நாற்பது. எட்நூத்தி நாற்பதுங்கிற மதிப்பு நூற்றி இருபத்தி ஆறு அப்படிங்கிற மதிப்பால் நமக்கு வந்து கிடைச்சிருக்கு. ஸோ தள்ளுபடி கிடைச்சிருக்கு இன்ட்டு ஹண்ட்ரட். அவ்வளோதாங்க, இதுதான் கான்செப்ட். ஸோ இதுதான் ஃபைனல் ஸ்டெப்பு. இந்த ஸ்டெப்பு வந்துட்டாவே Answer முடிஞ்சிடும். ஜீரோ ஜீரோ ஐ ரெண்டு பத்து, ஸோ நாற்பத்தி ரெண்டு. ஸோ இந்திராவது இரு அடிச்சிங்கன்னா பதினஞ்சு சதவீதம் வந்து வரும். சரிங்களா? அடிச்சிங்கன்னா பதினஞ்சு சதவீதம். So final answer option B. இந்த ஸ்டெப்புக்கு நீங்கள் கொண்டுட்டு வந்துட்டீங்கன்னாவே ஃபைனல் Answer ஈஸியாக வந்து வந்துடும். சரிங்களா? இந்த சம் பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி ரிசர்ச் அசிஸ்டன்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கேட்ட சம். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஐநூறின் முப்பது சதவீத மதிப்பில் இருபது சதவீதம் என்ன? ஸோ ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு சம். சரிங்களா? நீங்கள் ஒன்றும் குழப்பிக்கவே தேவையில்ல. இந்த சம் பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி Group two ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கேட்ட சம். ஒரே ஒரு ஸ்டெப் தான் இதுக்கான Answer. ஃபர்ஸ்ட் பாருங்க, ஐநூறு. ஸோ இதில் இந்த எண் ப்ளஸ் இந்த மதிப்பில் ப்ளஸ் இந்த இடத்துல கேப். ஸோ இப்போ நல்லா பாருங்க, இது ஒரே ஒரு ஸ்டெப் தான். ஃபைவ் ஹண்ட்ரட் இன்ட்டு இந்த இடத்துல இன் அப்படிங்கிறதுங்களா, அது மல்டிபிள் தான், முப்பது பை ஹண்ட்ரட். ஸோ அதை வந்து பர்சன்டேஜ் இன்ட்டு இருபது பை ஹண்ட்ரட். அவ்வளோதாங்க, சம் முடிஞ்சிச்சுங்க. இதுதான். So zero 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 zero, இந்த ஜீரோ இந்த ஜீரோ இந்த ஜீரோ இந்த ஜீரோ. ஸோ இப்போ ஃபைனலாக நமக்கு என்ன கிடைக்குது? அஞ்சு. ஸோ இன்ட்டு மூணு, ஸோ இன்ட்டு ரெண்டு. இப்போ Answer ஐமோ பாஞ்சு, பாஞ்சு ரெண்டு முப்பது. சரிங்களா? So answer option A, final answer முப்பது. ஸோ ரொம்ப ஈஸியாக பாருங்க. இதெல்லாம் என்ன, இதெல்லாம் ஒரு சிம்பிள் சம், குரூப் டூவில் கேட்ட ஒரு சம். சரிங்களா? ரொம்ப ஈஸியாக வந்து Answer கண்டுபிடிச்சிடலாம். நெக்ஸ்ட் சம் பாருங்க. தேர்வுக்கு விண்ணப்பித்த இருநூத்தி எழுபது நபர்களில் தொண்ணூறு நபர்கள் தேர்ச்சி அடைஞ்சாங்க எனில் தேர்ச்சி சதவீதம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இதுவும் ரொம்ப ஈஸியான சம்மு. இது வந்து ஜூனியர் சயின்டிபிக் ஆஃபீஸர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கேட்ட சம். தேர்விற்கு விண்ணப்பிக்கிறாங்க மொத்தம் இருநூத்தி எழுபது நபர்கள்ல எத்தனை பேர் தேர்ச்சி அடைஞ்சிருக்காங்க? தொண்ணூறு நபர்கள் வந்து தேர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. ஸோ நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த கான்செப்ட் என்னது? தொண்ணூறு நபர்கள். அவங்க கேட்டது தேர்ச்சி சதவீதம் தான் கேட்டிருக்காங்க. சரிங்களா? இப்போ டோட்டல் மெம்பர்ஸ் எவ்வளோ? இரநூத்தி எழுபது பேர். அதில் தேர்ச்சி அடைஞ்சவங்க எவ்வளோ? தொண்ணூறு பேர். சரிங்களா? இப்போ தேர்ச்சி சதவீதம் என்னன்னு தான் கேட்டிருக்காங்க. இப்போ நமக்கு தேர்ச்சி அடைஞ்சவங்க வந்து கொடுத்துட்டாங்க. அப்போ ஸோ மொத்தம் இரநூத்தி எழுபது பேர். ஸோ அதில் தேர்ச்சி அடைஞ்சது தொண்ணூறு பேர். ஸோ இன்ட்டு அதோட பர்சன்டேஜ். ஸோ ரொம்ப ஈஸியாக வந்து சம்ம முடிச்சிடலாம். சரிங்களா? ஒம்பது மூணு இருபத்தி ஏழு. சரிங்களா? முப்பது ஒம்பது ஸோ ஒம்பது மூணு இருபத்தேழு, ஒரு மூணு மூணு. ஸோ இதில் முப்பத்தி மூணு புள்ளி ஸோ மூணு. ஸோ Answer ஆப்ஷன் சி முப்பத்தி மூணு புள்ளி முப்பத்தி மூணு பர்சன்டேஜ் கிடைக்கும். சரிங்களா? தேர்விற்கு விண்ணப்பித்த இரநூத்தி எழுபது பேரில் தொண்ணூறு நபர்கள் தேர்ச்சி அடைஞ்சாங்க. எனவே தேர்ச்சி சதவீதம் முப்பத்தி மூணு புள்ளி தேர்ட்டி த்ரீ. நெக்ஸ்ட் சம்மு, பன்னெண்டு பேனாக்களின் அடக்க விலை எட்டு பேனாக்களின் விற்ற விலைக்கு சமம் எனில் லாப சதவீதம் என்ன? ஸோ இந்த சம் பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு கேட்ட சம் தான்.
இந்த மாதிரி டாபிக் சம் வந்து அடிக்கடி group one, group two, group ஃபோரில் வந்து ரிப்பீட்டடாக வந்து கேட்டே இருக்காங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான சம், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. பன்னெண்டு பேனாக்களோட அடக்க விலை எட்டு பேனாக்களோட விற்ற விலைக்கு சமம். சரிங்களா? எட்டு பேனா. அப்ப பன்னெண்டு பேனாவுக்கு ஒரு மதிப்பு இருக்கு அப்படின்னா அந்த மதிப்புல அந்த மதிப்போட அமௌண்ட்டை நீங்க எட்டு பேனாவிலே எடுத்துட்டீங்க. அப்போ உங்களுக்கு என்ன கிடைச்சிருக்கு? லாபம் கிடைச்சிருக்கு. சரிங்களா? இப்போ நல்லா பாருங்க, பன்னெண்டு பேனா இதோட அடக்க விலை ஸோ எட்டு பேனாவோட விற்ற விலைக்கு சமம். ஸோ இப்போ நான் உங்களுக்கு வந்து பன்னெண்டுலேருந்து எட்டு போச்சுன்னா பன்னெண்டு மைனஸ் எட்டு ஸோ ஈக்குவல் டு நாலு பேனா வந்து உங்களுக்கு லாபம். சரிங்களா? நாலு பேனா லாபம். இப்போது இப்போ ஃபைனல் சமுக்கு வாங்க. இப்போது மொத்தம் எட்டு பேனா விற்றுருக்கீங்க. ஸோ அதில் நாலு பேனா லாபம். சாரி சாரி எட்டு பேனாக்களோட விற்ற விலைக்கு சமமா? எட்டு பேனாவோட விற்ற விலைக்கு நாலு பேனா லாபம். ஸோ இன்ட்டு அதோட பர்சன்டேஜ். சரிங்களா? லாப சதவீதம். லாப சதவீதம் என்ன? உங்களுக்கு எத்தனை பேனா லாபம்? நாலு. நாலு பேனா லாபமா? அப்போ அதோட சதவீதம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. ஸோ இப்போ பாருங்க, ஒரு நான்கு ரெண்டு நான்கு எட்டு, ஓ ரெண்டு ரெண்டு, ஸோ ஐம்பது. Answer option B fifty percentage. சரிங்களா? ஸோ இப்போ இதே சமுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபார்முலாவும் இருக்குது. நீங்கள் ஃபார்முலா போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதே சேம் ஆன்சர் தான் வரும். ஃபார்முலா என்னன்னு பார்த்தீங்கன்னா X minus Y by Y so into hundred percentage. சரிங்களா? ஸோ இந்த மெத்தடில் போட்டாலும் ஸோ இதே ஆன்சர் தான் வரும். ஸோ நீங்கள் கான்செப்டை புரிஞ்சுட்டு போட்டாலும் ஸோ இதே ஆன்சர் தான் வரும். சரிங்களா? ரொம்ப ஈஸியாக படிச்சிடலாம். என்ன அமௌண்ட், என்ன ஒரு அமௌண்ட் கொடுத்துருக்காங்க, அதில் வந்து குறைஞ்சிருந்தா ஸோ உங்களுக்கு வந்து நஷ்டம். அதில் வந்து அதுக்கு முன்னாடியே நீங்கள் அதை சேல் பண்ணிட்டீங்க. ஸோ அதனால் உங்களுக்கு மீதி இருக்கக்கூடிய அந்த நாலு பேனா லாபம். ஸோ அந்த நாலு பேனாவுக்கான பர்சன்டேஜ் தான் நீங்கள் கண்டுபிடிக்கிறீங்க. நெக்ஸ்ட், பதினாறு தீப்பெட்டிகளின் அடக்க விலையானது இருபது தீப்பெட்டிகளின் விற்ற விலைக்கு சமம் எனில் லாபம் அல்லது நஷ்ட சதவீதம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இந்த சம் பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன எக்ஸாம்பிள். ஸோ உங்கள் கையில் இருபத்தஞ்சு ரோஜா பூ இருக்குது. சரிங்களா? இருபத்தஞ்சு ரோஜா பூ இருக்குது. ஸோ அதில் ஒரு அஞ்சு ரோஜா பூ வந்து தனியாக வச்சுருக்கீங்க. மீதி உங்ககிட்ட இருபது ரோஜா பூ இருக்குமா? சரிங்களா? மீதி இருபது ரோஜா பூ இருக்கும். ஸோ இந்த இருபது ரோஜா பூவையும் நூறு ரூபாய்க்கு விற்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கீங்க. உங்ககிட்ட அந்த அஞ்சு ரோஜா பூ இருக்கு இல்லையா? ஸோ இந்த அஞ்சு ரோஜா பூவை லாபத்துக்காக நம்ம இந்த நூறு ரூபாய் இருபது ரோஜா பூவை விற்றுட்டு நூறு ரூபாயை நம்ம எடுத்துட்டு இன்னும் அஞ்சு ரோஜா பூ தான் உங்களுக்கு லாபம் கிடைக்குமா? ஸோ ஆனால் நீங்கள் இந்த இருபத்தஞ்சு ரோஜா பூவையும் நூறு ரூபாய்க்கு விற்றா உங்களுக்கு இந்த அஞ்சு ரோஜா பூ நஷ்டமாகுமா? சரிங்களா? உங்களோட அடக்க விலைக்கு அது ஈடாகாது. ஸோ அஞ்சு ரோஜா பூ வந்து உங்களுக்கு நஷ்டம். ஸோ அதே கான்செப்ட் தான் இங்கே பார்க்க போகிறோம். பதினாறு தீப்பெட்டியோட ஸோ அடக்க விலை அப்படிங்கிறது இருபது தீப்பெட்டியோட ஸோ விற்ற விலைக்கு சமம். சரிங்களா? பதினாறு தீப்பெட்டி நீங்கள் விற்கணும்னு நினச்சிருக்கீங்க, ஆனால் இருபது தீப்பெட்டி விற்றா தான் அதுக்கான அமௌண்ட் கிடைக்குது. ஸோ அப்போ உங்களுக்கு எவ்வளோ லாஸு? பதினாறு மைனஸ் இருபது சீக்குவல் டு மைனஸ் நாலு வந்து கிடைக்குது. சரிங்களா? அப்போ உங்களுக்கு நாலு தீப்பெட்டி லாஸு. இப்போ நல்லா பாருங்க, ரொம்ப ரொம்ப ஈஸியான கான்செப்ட்.
டோட்டலாக எவ்வளோ? இருபது தீப்பெட்டி விற்றுருக்கீங்க. அதில் எவ்வளோ லாஸு? மைனஸ் நாலு இன்ட்டு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ். அவ்வளோதாங்க. இதுதான் கான்செப்ட். ஒரு நான்கு ஐநாங்க இருபது, ஓரஞ்சு அஞ்சு இருபது அஞ்சு நூறு. ஸோ இந்த இடத்துல மைனஸ் இருக்குது. ஸோ அதனால் மைனஸ் டுவெண்ட்டி பர்சன்டேஜ். அப்போ final answer answer option A minus இருபது பர்சன்டேஜ். சரிங்களா? ஸோ ரொம்ப ஈஸியான கான்செப்ட். இந்த மாதிரி சம்ஸ்லாம் வந்து அடிக்கடி கேட்டுகிட்டே இருக்காங்க. சரிங்களா? நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் சம்மு, ஒரு தொலைபேசியானது இருபது சதவீதம் லாபத்தில் ரூபாய் எட்டாயிரத்தி நானூறுக்கு விற்கப்படுகிறது. அந்த தொலைபேசியின் அடக்க விலை என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதாவது அந்த தொலைபேசியோட ஒரு அசல் விலை என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆனால் இதில் இருபது சதவீதம் லாபம், மொத்தமாக நூறு பர்சன்டேஜ் இருக்குமா? எப்பவுமே அடக்க விலை மொத்தம் நூறு பர்சன்டேஜ் தான். இருபது சதவீதம் லாபம் அப்படிங்கிற பட்சத்தில் ஹண்ட்ரட் ப்ளஸ் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் மொத்தமாக நமக்கு நூற்றி இருபது சதவீதம் வந்து கிடைச்சிருக்கு. அப்போ அந்த இருபது சதவீதம் லாபத்தில் விற்றதுனால எட்டாயிரத்தி நானூறா? அப்போ அந்த நூற்றி இருபது சதவீதம் தான் எட்டாயிரத்தி நானூறு. நமக்கு தேவை அந்த பொருளோட அடக்க விலை என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ நூற்றி இருபது சதவீதம் அப்படிங்கிறது எட்டாயிரத்தி நானூறு அப்படின்னா ஸோ இன்ட்டு நூறு சதவீதம் என்ன? ஸோ ஃபைனல் கான்செப்ட் இதுதான். ஸோ இந்த ஸ்டெப்பு போட்டிங்கன்னா Answer முடிஞ்சிச்சுங்க. ஸோ ஜீரோ ஜீரோ, ஸோ ஆறு ரெண்டு பன்னெண்டு, ஸோ ஐ ரெண்டு பத்து. சரிங்களா? ரொம்ப ஈஸியாக முடிச்சிடலாம். சம்ம மேக்ஸை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஈஸியான சம்ஸ். ஓகே, பதினாலு பதினாலு அஞ்சு சாரி ப பதினாலு ஓகே பதினாலு ஐ நான்கு இருபது, பதினாலு அஞ்சு ஸோ ஏழாயிரம். So final answer option C ரூ ஏழாயிரம் ரூபா. சரிங்களா? ஸோ மேக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒன் ஆர் டூ டைம் வந்து நல்லா செம்ம படிங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு கான்செப்ட் புரிஞ்சிடும். ஈஸியாக Answer போட்டுட்டு மார்க் அள்ளிட்டு வந்துட்டே இருக்கலாம். சரிங்களா? ஸோ thanks for வாட்சிங். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி ஆல்ரெடி கூட்டு வட்டி ப்ளஸ் தனி வட்டி பர்சன்டேஜுக்கான அந்த ஷார்ட்கட்டும் போட்டிருக்கோம். அந்த வீடியோட லிங்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுத்துருக்கோம். சரிங்களா? அந்த வீடியோ பார்த்துக்கோங்க. Thanks for வாட்சிங். மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.